சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாம் வாழ்க்கையில் என்னத்தான் கடினமாக உழைத்தாலும் நற்பண்புகளோடு வாழ்ந்தாலும் சில சமயம் நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் கிடைக்காமலேயே போய்விடுகிறது. ஆனால் தகுதியே இல்லாதவர்களுக்கு நன்மைகள் பல நடக்கின்றது. இதற்கு நம்முடைய அதிர்ஷ்டமின்மையே ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் அனைத்தும் தீர்ந்து அதிர்ஷ்டம் அடித்தாற்போல் அவசர தேவைக்கு பெரிய தொகையும் கிடைக்க இன்று ஏகாதசியில் சொல்ல வேண்டிய பெருமாளின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மந்திரத்திற்கு பலவிதமான சக்திகள் உண்டு. எந்த மொழியில் மந்திரத்தை கூறினாலும் முழு மனதோடு கூற வேண்டும். எந்த நேரத்தில் கூறுகிறோம் என்பதும் முக்கியம். எந்த தெய்வத்தை பற்றின மந்திரத்தை கூறுகிறோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எந்த தெய்வத்தையுமே நினைக்காமல் கூட ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை முழுமனதோடு உச்சரித்தாலும் அதற்குரிய பலன் நம்மால் பெற முடியும். அப்படி இருக்க நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும், ஐஸ்வர்யம் சேர வேண்டும், அதிர்ஷ்டம் அடிக்க வேண்டும், பணவரவு ஏற்பட வேண்டும் என்ற பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக நாம் சொல்ல வேண்டிய பெருமாளின் மந்திரத்தை ஏகாதசியில் சொல்ல அதற்கான பலன் பல மடங்காக கிடைக்கும். இன்று ஏகாதசியில் காலையோ அல்லது மாலையிலோ பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு விளக்கேற்றுங்கள். பெருமாளுக்கு பிடித்ததான இனிப்பு பிரசாதத்தை நிவேதனமாக வையுங்கள். சர்க்கரை பொங்கலோ பாயசமோ எதுவும் இல்லாத பட்சத்தில் வாழைப்பழத்தின் மேல் சர்க்கரையை தூவி அதை கூட நிவேதனமாக வைக்கலாம். இவ்வாறு நிவேதனம் வைத்த பிற்பாடு இந்த பெருமாளின் மந்திரத்தை பக்தியோடு 3 முறை அல்லது 18 முறை பாராயணம் செய்யுங்கள். ஓம் நமோ வெங்கடேஷாய காமிதார்த்த பிரதாயினே பிரணத கிளேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. வைகுண்டவாசனான பெருமாளை ஏகாதசி தினத்தன்று மனம் குளிர வைத்து விட்டால் அவர் என்ன வரம் கேட்டாலும் சற்று கூட தாமதிக்காமல் உடனே அருள் புரிவார். அப்படி இருக்க இன்று ஏகாதசியில் இந்த பெருமாளின் மந்திரத்தை பக்தியோடு சொல்லி உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய மகாலட்சுமியையே தனது ஹிருதயத்தில் குடிகொண்டிருக்கும் பெருமாள் உடனே உங்கள் கோரிக்கைகளை தீர்த்து வைப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அனைவருமே இன்று ஏகாதசியில் கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த பெருமாளோட மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.